ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். பிக் பாஸில் வாட்டர்மெலன் ஸ்டார் நம்ம அமித் அவர்களை, சார் வாங்க சார் நம்ம டீமுக்கு வாங்க. அதாவது அடிக்கடி இப்போ அமித் அவர்களை ஒரு வாட்டர்மெலன் ஸ்டாரு நம்ம அதாவது சொல்லுவாங்க, ஒரு நியூ ஃப்ரெண்டு வந்தால் அப்படின்னா அந்த ஃப்ரெண்டை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே ட்ரிக்கை தான் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிற Diwagar யூஸ் பண்ணுறாரு. சார் வாங்க, உங்ககிட்ட ஒன்று நான் பேசணும் சார். சரிப்பா சொல்லு சார். நாமினேஷன்லாம் வைக்கிறாங்க சரிதான், ஆனால் நம்ம சார் சொல்லியிருக்காங்க, எந்த சார்? விஜய் சேதுபதி சார் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எப்படி உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் நாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் மேலேயும் இது வைக்காதீங்க, கரெக்டாக வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஓப்பன் நாமினேஷன் சொல்கிறீங்க, பட் இருக்கும்போது அது நிறைய மனக்கசப்பாக இருக்கும் சார் அப்படி இப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அண்ணன் தங்கச்சின்னு சொல்கிற மாதிரி ஒரு பாசம் வந்துட்டு, அண்ணா நான் இருக்கேண்ணா உங்களுக்கு, உடனே நம்ம வாட்டர்மெலன் சார் தங்கச்சி நான் இருக்கேன் தங்கச்சி உனக்குன்னு சொன்ன மாதிரி நீ நம்ம ரெண்டு பேருமே கரெக்டாக நாமினேஷனில் கரெக்டாக இருந்துக்கணும்னா சரியா அப்படின்னு சொல்லி உடனே அமித் என்ன நினைக்கிறாரு தெரியுமா, என்னடா நடக்குது இங்கே, இவருனா இங்கே இருக்கிறாரு, அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஆனால் அவர் கரெக்டாக அவரோட கேமில் கரெக்டாக இருப்பார். ஏன்னா அவரே இவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, பட் அவர் கரெக்டாக இருப்பார். ஏன்னா வெளியில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அவர் எல்லாம் வியூ பண்ணிட்டு தான் வைல்ட் கார்டில் உள்ளே போயிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க இவருடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கும், இவங்களை எப்படிலாம் கேமை மாற்றுவாங்க, இவங்க எப்படிலாம் கேமை சேஞ்ச் பண்ணுவாங்க அவருக்கு நல்லா தெரியும். பட் இவங்க நினைக்கிறாங்கன்னா தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. தெரியல அவங்க அவங்க இவருக்கும் தெரியும்னு வாட்டர்மெலனுக்கும் நம்ம விஜய் பவர் அவருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் என்ன நடக்க போகுதுன்னு தொடர்ந்து வீடியோவில் வரும் மக்களே. கொஞ்சம் சண்டைகள் இருக்கும், பட் டாஸ்க் என்பது சண்டைகள் இருந்தால் அதான் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் நல்லபடியாக போனால் எல்லாருக்குமே சரிதான். அது ஒரு பிரச்சனையாக க்ரியேட் ஆகும்போது தான் அது எல்லாருக்குமே நல்ல டேலண்டாக இருக்கிறவங்களுடைய பேர் என்ன செய்யுதுன்னா இதாகிடுது. ஸோ இருந்தாலும் வரக்கூடிய வீடியோவில் நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணலாம் மக்களே. நம்ம தொடர் நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க சரியா. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வருதுன்னு சொல்லி வெயிட் அண்ட் see.